அஸ்ஸலாமு அலைக்கும் iphone doctor நண்பர் எல்லாருக்கும். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அப்ளிகேஷனை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி தேர்ட் பார்ட்டி வெப்சைட்லேருந்து இன்ஸ்டால் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி மெசேஜ் வரும், சரியா? இந்த மாதிரி மெசேஜ் வந்தால் என்ன செய்யணும்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ஜ செட்டிங்ஸ் போய்த்து general போங்க. general போய்த்து இதில் வந்து கீழே பார்த்தீங்கன்னா Device management சொல்லியிருக்கும், ப்ரொஃபைல் அண்ட் Device management. இதை கிளிக் பண்ணி நீங்கள் எந்த அப்ளிகேஷனை லாஸ்ட்டாக இன்ஸ்டால் பண்ணீங்களோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும், சரியா? ஸோ எக்ஸாம்பிள் இது ஆல்ரெடி நீங்கள் ட்ரஸ்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ இது வந்து ட்ரஸ்ட் பண்ணாதது. ஸோ இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து இதை வந்து ப்ளூ கலரில் இருக்கிறத கிளிக் பண்ணி ட்ரஸ்ட்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரஸ்ட் ஆயிரும். அதுக்கு பிறகு வந்து உங்களுக்கு வந்து வளமையாக யூஸ் பண்ணுற மாதிரி அப்ளிகேஷனை யூஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த வீடியோ வந்து இந்த அப்ளிகேஷனுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் எதெல்லாம் தேர்ட் பார்ட்டி வெப்சைட்லேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுறீங்களோ எல்லா வெப்சைட்டுக்கும் உரிய மெத்தட் தான் இது ட்ரஸ்ட் பண்ணணும். அந்த மாதிரி எரர் மெசேஜ் ஒன்று வந்துச்சுன்னா அப்ளிகேஷன் மூலமாக நீங்கள் இது மாதிரி போய் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை செய்யும். ஓகேங்களா? இன்ஷால்லா இன்னொரு நாள் இன்னொரு வீடியோட சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.